அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மன்னராட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து மக்களாட்சி மலர்ந்த நாள். குடியரசு தின நன்னாளில் தேசிய கொடி பறக்கட்டும், தேசபக்தி ஒளிரட்டும், தேசியம் ஓங்கட்டும். அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இன்று ஜனவரி 26 நாட்டின் 76வது குடியரசு தினத்தை கொண்டாடுகிறோம். 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் அன்று நமது பாரதம் குடியரசு நாடாகியது. எல்லோரும் ஓரினம், எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் இந்திய மக்கள் என்று மகாகவி பாரதியாரின் வரிகளுக்கு ஏற்ப சாதி, மதம், இனம், மொழி கடந்து கொண்டாடும் விழா குடியரசு தினம். இந்திய அரசியல் அமைப்புச் சட்டம் செயலாக்கத்திற்கு வந்த நாள் தான் குடியரசு தினம் ஆகும். அண்ணல் அம்பேத்கர் தலைமையில் அமைக்கப்பட்ட குழு இந்திய அரசியல் அமைப்பு சட்ட வரைவை உருவாக்கியது. அரசியல் அமைப்பின் இந்தியா ஒரு இறையாண்மை மதசார்பற்ற ஜனநாயக குடியரசு நாடாகும். இது குடிமக்களுக்கான நீதி, சமத்துவம் மற்றும் சுதந்திரத்தை உறுதிப்படுத்துகிறது. குடியரசு என்றால் மக்களாட்சி என்று பொருள்படுகிறது. தேர்தல் மூலம் மக்கள் விரும்பிய ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுத்து கொள்ளும் முறையே குடியாட்சி ஆகும். சுதந்திர இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் ஆவார். இந்த பொன்னான தருணத்தில் பல்வேறு இன்னல்கள், போராட்டங்களுக்கு இடையே சுதந்திரத்தை வாங்கி கொடுத்த மகாத்மா காந்தி, நேதாஜி, வ.உ.சி., கட்டபொம்மன், பாரதியார் போன்ற தியாகிகளை நினைவு கூர்வோம். அவர்கள் பெற்றுத்தந்த விடுதலையை காப்பது நமது கடமையாகும். குடியரசு தினம் அரசு விடுமுறை நாளாகும். தலைநகரான புதுடெல்லியில் குடியரசுத் தலைவர் கொடியேற்றுவார். கொடியேற்றும் பொழுது முப்படைகளும் அணிவகுத்து நிற்கும். குடியரசு தினத்தன்று சிறந்த சேவை மற்றும் வீரதீர சாகசம் புரிந்தவர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. இந்தியன் என்பது நம் பெருமை. வேற்றுமையில் ஒற்றுமை என்பது நமது மகிமை. தாய் மீதான பாசம் போன்றது தாய்நாட்டின் மீதான பாசமும். தாய்நாட்டை மூச்சாய் சுவாசிப்போம். இந்தியன் என்று பெருமை கொள்வோம் என்று கூறி பேச வாய்ப்பளித்ததற்கு நன்றி தெரிவித்து எனது உரையை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.